வணக்கம் மக்களே, இந்த வீடியோல 2025 புதுசா ரிலீஸ் ஆன karatekidlegends படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே சின்ன வயசுல டிவிலே இந்த கராத்தே கிட் படத்தை பார்த்திருப்போம். ஒரு சின்ன பையன் அமெரிக்காலேருந்து சைனாக்கு வருவான். இந்த படத்துல ஒரு சின்ன பையன் சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு போறான். இவன் வாழ்க்கையில சோகமான ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதனால அவன் சண்டையே போடாம இருக்கான். இருந்தாலும் ஒரு டோர்னமெண்ட்ல இவன் கலந்துக்க வேண்டியது இருக்கு. இந்த படமும் உங்களுக்கு கண்டிப்பாவே பிடிக்கும். ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ளே போலாம் வாங்க. படம் ஸ்டார்டிங்லேயே ஜப்பான் ஒக்கினோவாவை காமிக்கிறாங்க. 1986ல இது நடக்குது. இங்க ஒரு சின்ன பையன் ஒரு வீட்டுக்குள்ள வரான். இவன் பேர் டேனியல். அங்க இருக்க கராத்தே மாஸ்டர் கிட்ட பேசிட்டு இருக்கான். இந்த ரூம்ல நிறைய போட்டோ இருக்கே, இவங்க எல்லாம் யாருன்னு சொல்லி கேட்பான். இவங்க எல்லாம் மியாகியோட முன்னோர்கள். இவர் யாருன்னு சொல்லிட்டுன்னு தனியா ஒருத்தரோட போட்டோ இருக்கும். அவரை பத்தி கேக்குறப்ப இவர் தான் சென்சே மியாகி. இவருக்கு மீன் பிடிக்கிறதும் ரொம்ப பிடிக்கும், மீன் சாப்பிட்றதும் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் ஒக்கினாவா கடற்கரையில இவர் மீன் பிடிக்க போறப்ப அங்க மீன் எதுவும் கிடைக்கல. கடல் சீற்றத்துல அவர் அப்படியே தூங்கிட்டாரு. ஒக்கினோவா கடற்கரையில ஏறினவரு சைனா கடற்கரையில தான் போய் இறங்கினாரு. அங்க இவருக்கு கை கொடுத்து அதை வந்து ஹான் குடும்பத்தாரு. அவங்க தான் இவருக்கு வந்து குன்ஃபு சொல்லி கொடுத்தாரு. அப்படிதான் இவருக்கு குன்ஃபு தெரியும். நம்மளுக்கு நல்லாவே கராத்தா தெரியும். அவங்க கிட்ட இருந்து இவர் குன்ஃபு கத்துக்கினாரு. ஒரு மரத்துல ரெண்டு கலை இருக்கிற மாதிரி ஒரு மரத்துல ரெண்டு கலாச்சாரம், ரெண்டு தற்காப்பு கலை, இது மாதிரி குன்ஃபுவும் மியாகி கராத்தேவும் நம்மளுக்கு ஒன்னா கிடைச்சதுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அப்படியே கட் பண்ணி இப்ப பிரசன்ட்ல காமிக்கிறாங்க. இங்க ஜாக்கெட் ஆன் ஜாக்கெட் ஆஃப்னு சொல்லிட்டுன்னு எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பையன் மட்டும் மியூசிக் கேட்டுக்கிட்டு ரொம்ப வெறித்தனமா தனியா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அந்த பையனோட அம்மா வராங்க போல. ஒரு குட்டி பொண்ணு வந்து ஹான் மாஸ்டர் கிட்ட லீயோட அம்மா வரான்னு சொன்னதுமே அவங்க கிட்ட சொல்றாங்க, உங்க அம்மா வராங்களான்னு சொல்லி அவன் போய் ஒளிஞ்சிக்கிறான். இவங்க அம்மா வந்துட்டே இருக்காங்க. இந்த குட்டி பொண்ணு போய் அவங்கள பேசியே தடுத்துட்டு இருக்கா. நீ கொஞ்சம் ஓரமா போமான்னு சொல்லிட்டேன்னு இவங்க மாஸ்டர் கிட்ட போய் பேசுறாங்க. இது மாதிரி நான் என் பையனை கூப்பிட்டுட்டு போறேன், அவனுக்கு இனிமேல்ட்டுக்கு இந்த குன்ஃபுல இருந்து எதுவுமே தேவைப்படாது, நாங்க அமெரிக்காவுக்கு போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாஸ்டரும் உங்க அம்மா கூட போயிட்டு வாடான்னு சொல்லி அனுப்புறாங்க. இவன் அவங்க அம்மா கிட்ட போய் இதுதான் நம்ம ஊரு, இதுதான் நம்ம வீடு, நான் அங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இல்ல நீ என் கூட வந்துதான் ஆகணும், நம்ம வாழ்க்கை இனிமேல்ட்டுக்கு அங்கதான் சொல்லிட்டுன்னு இவங்க நியூயார்க்கு இந்த பையனை கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துலதான் கராத்தே கிட் லெஜண்ட்ஸ்ன்னு சொல்லி இந்த படத்தோட பேரும் போடுறாங்க. நியூயார்க்ல போய் இவங்க புது வீட்டுல உட்கார்றாங்க. நைட் ஆகுது. இந்த பையன் ஒரு போட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இது யாருன்னு இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க. உங்க குடும்பத்துல ஒரு ஆள் போல அந்த பையனும். அப்புறம் அவங்க அம்மா கிட்ட நான் இங்க ஒரு பீட்சா ஷாப் பார்த்தேன், நான் அங்க போய் எதனா வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டுன்னு போவான். இந்த பீட்சா ஷாப்குள்ள வந்து ஸ்டஃப் கிரஷ்டு இருக்கான்னு சொல்லி கேட்பான். இங்கிருந்து 30 கிலோமீட்டருக்கு போனீங்கன்னா அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. உடனே அவங்க பொண்ணு வந்து உங்களுக்கு மரியாதையா பேச தெரியாதான்னு சொல்லி வேற எதனா வேணுமான்னு கேட்டு அவனோட ஆர்டர் சேர்த்துப்பாங்க. எனக்கு டாய்லெட் பேப்பர்ஸும் வேணும்னு சொல்லி அவன் கேட்பான். அதெல்லாம் இங்க இல்ல, எதிர்க்க இருக்க சூப்பர் மார்க்கெட்ல இருக்கு, போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அவங்க அப்பா நீ எப்பத்துல இருந்து இவ்வளோ ஸ்வீட்டா பேச ஆரம்பிச்சேன்னு சொல்லி இவளை கேட்பாரு. நான் ஒண்டினா இந்த கடையில ஸ்வீட்டா பேசுறேனே அப்படின்னு சொல்லி இவ சொல்லுவா. மறுநாள் இவன் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போக போறான். அவங்க அம்மா வேலைக்கு போக போறாங்க. அம்மா ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு ஒர்க் போக போறீங்க, எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. பரவாயில்ல, அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவங்க அவங்க அவங்க வேலையை பார்க்க போவாங்க. நீ காலேஜ் என்ட்ரன்ஸ்ல வந்து பாஸ் ஆகணும்னு சொல்லி உங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அதுக்காக நீ நிறைய படிக்கணும்னு சொல்லி இங்க இருக்கவங்க சொல்லிட்டே இவனை கூப்பிட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்கூலே இவனுக்கு வித்தியாசமா இருக்கும், யார் கூடயும் பேச மாட்டான், ஒரு ஃப்ரெண்டு கூட இன்னும் கிடைக்க மாட்டாங்க. ஃபுட்ல இருந்து எல்லாமே அவனுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். திரும்பவும் பீட்சா ஷாப்ல இருந்து அந்த பொண்ணை பாக்குறான். அந்த பொண்ணுக்கு போய் ஹெல்ப் பண்றான். நானும் உங்க கூட வரட்டான்னு சொல்லி கேட்பான். உனக்கு ஸ்கூல்ல இன்னும் யாரும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலையான்னு சொல்லிட்டு இவன் கிட்ட பேசிட்டே போவா. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கப்ப வழியில கராத்தே பண்றவங்கள இவன் பார்த்துட்டு நின்னுடுவான். எதுக்கு இங்க நிக்கிற, இந்த ஜிம் கிட்ட எல்லாம் நிக்காத, இவங்கெல்லாம் மோசமானவங்கன்னு சொல்லி அவனை கூப்பிடுறப்ப அந்த ஜிம் மாஸ்டர் வந்து உங்க அப்பா ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டாருன்னு சொல்லி இவகிட்ட கேட்பாங்க. அதை நீ எங்க அப்பா கிட்டே கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு நீ போயிடுவா. எதுக்கு உங்க அப்பாவை அவர் கேக்குறாருன்னு கேட்டதுமே எங்க அப்பா அவர்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு அதான் சொல்லிட்டு நீ போயிட்டு இருப்பா. உள்ள போய் உன்னோட ஆள் மியாவை வெளியில பார்த்தேன், புதுசா ஒரு பையனை புடிச்சிட்டா போலன்னு சொல்லி இந்த கார்னருன்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. இவன் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்க பையன் அதை கேட்டுட்டு சிரிப்பான். நீ எதுக்கு சிரிக்கிறன்னு சொல்லி அவனை ஒரு கிக் விட்டு போவான். இந்த பையன் இந்த மியா கூட தான் சுத்திட்டு இருப்பான். ஒரு சைனீஸ் ஷாப்குள்ள போறப்ப இவன் சைனீஸ் பேசி இவ கொடுக்க வேண்டிய பணத்தை கம்மியா கொடுக்க வைப்பான். நீ எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்க, எனக்கு சைனீஸ் சொல்லி தரியான்னு சொல்லி கேட்பா. அதுக்கு எனக்கு இந்த நியூயார்க் எனக்கு சுத்தி காமி, நம்ம டேட் பண்ணலான்னு சொல்லி இவன் கேட்பான். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவா இவ. அவங்க அம்மா உனக்கு ஸ்கூல் யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் கச்சாங்களான்னு கேட்பாங்க. மியான்னு ஒரு பொண்ணு கூட தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி இவன் சொல்லுவான். இந்த மியா கூட பீட்சா டெலிவரி பண்றது இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். இவங்க போற வழியில அவங்க ஸ்கூட்டர் நின்னுடும். உடனே மெட்ரோ ட்ரெயின்ல ஏறி போவாங்க. அப்ப வந்து இவன் அந்த பொண்ணுக்கு சைனீஸ் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டு இருப்பான். இந்த மியாவோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு கார்னர் வருவான். என்ன மையா புதுசா ஒருத்தனை புடிச்சிட்ட போலன்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். நீ இவனை ஒன்னும் பண்ணிடாத, எனக்கு வழி விடு அப்படின்னு சொல்லி இந்த மியா சொல்லுவா. இவளுக்கு வழி விட்டுட்டு அவன் மூஞ்சில ஒரு பஞ்ச் பண்ணி விட்டுருவான் இந்த கார்னர். அவன் கண்ணு வீங்கிட்டு இருக்கும். சரி வா, என்னாலதான் உனக்கு இப்படியாச்சு, எங்க அப்பாவை இது சரி பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போவா. அவங்க அப்பா இந்த காயம் தெரியாத அளவுக்கு மேக்கப் போட்டு விட்டு இவனை அனுப்புவாரு. இதெல்லாம் எங்க கத்துக்குனீங்கன்னு கேட்டதுக்கு நானும் பாக்ஸர் தான், என் ஒய்ஃபுக்கு பிடிக்காது நான் சண்டை போடுறது, அவளுக்காக மேக்கப் பண்ண கத்துக்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இதை உன் கண்ணில் வச்சுக்கோன்னு சொல்லி குத்து அனுப்புவாரு. மறுநாள் காலையில இவனோட அம்மா இவனோட கண்ணை பாத்துருவாங்க. உன்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மா ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போவாங்க. இவர் பேர் ஆலன், இவர் தான் உன்னோட புது டியூட்டர் அப்படின்னு சொல்லியும் அறிமுகப்படுத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. நீ ரொம்ப சுமாரா படிக்கிற, நீ எப்படி பாஸ் பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்லி இந்த ஆலன் இந்த லீ கிட்ட சொல்லிட்டு இருப்பான். இவனோட ரூம்ல உட்காந்துட்டு இருப்பான். ஒரு போட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அது அவன் அண்ணன், அவங்க அண்ணன்னு நினைச்சு பார்த்துட்டு இருப்பான். அவங்க அண்ணன் இப்ப உயிரோட இல்ல. மறுநாள் ஸ்கூல்ல வந்து இந்த கார்னர் இவன் கிட்ட திரும்ப சண்டைக்கு வருவான். என்ன உன் கண்ணுல இந்த காயம் மறைஞ்சு போச்சான்னு சொல்லி கேட்பான். இப்ப வரியா சண்டைக்குன்னு சொல்லி இந்த லீயை கூப்பிட்டு தர்மடி அடிப்பான். இவங்க அண்ணன் இவனுக்கு சண்டை போட சொல்லி குடுத்துருப்பான். அந்த கிக் யூஸ் பண்ணி இந்த கார்னரை வந்து அட்டாக் பண்ண போவான். ஈஸியா அந்த கார்னர் வந்து அந்த அட்டாக்கை டிஃபெண்ட் பண்ணிடுவான். இவனுக்கே திரும்ப அடியும் கொடுப்பான். ஸ்கூல்ல இருந்து மத்தவங்க அவங்கெல்லாம் வந்து எல்லாரும் இந்த கார்னரை தடுத்துடுவாங்க. அப்புறம் உனக்கு என் கூட சண்டை போடணும்னா டோர்னமெண்ட்ல வந்து சண்டை போடுடான்னு கத்திட்டும் இவன் போவான். இவன் வந்து போற வழியில அந்த டோர்னமெண்ட் போஸ்டர்லாம் பார்ப்பான். இவங்க வந்த ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆச்சுல, அந்த ஸ்கூட்டர்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லி பாக்குறதுக்கு போவான். அந்த டைம்ல வந்து ஒரு ரெண்டு தடிமாடுங்க வருவாங்க. ஆக்சுவலா வந்து இந்த மியாவோட அப்பாவை அட்டாக் பண்ணதுக்கு இவர் பீட்சா கடை வச்சிட்டு இருக்காரு. இவர் பேர் விக்டர். அந்த பையனை விட்டுடுன்னு சொல்லி இந்த விக்டர் சொல்லிட்டு இருப்பான். பின்னாடியே அந்த விக்டர் போட்டு ஒருத்தன் அடிச்சிடுவான். நீங்க வராதடா தம்பின்னு சொல்லி அந்த விக்டர் அட்டாக் பண்ணதுக்கு இவங்க போவாங்க. இவனுக்கு தான் நல்லாவே குன்ஃபு தெரியுமே, போட்டு பொல பொலன்னு எல்லாரையும் பொழப்பான். இந்த விக்டர் எழுந்து பார்த்தா இவன் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருப்பான். நான் உன்னை காப்பாத்தலான்னு பார்த்தா நீ என்ன காப்பாத்திட்டியே, என்ன ஆச்சுன்னு சொல்லி இவன் கேட்பான் இந்த விக்டர் கிட்ட. நான் வாங்கக்கூடாத இடத்துல கடனை வாங்கிட்டேன், அதனால எனக்கு இந்த தற்காப்பு கலை தெரிஞ்சே ஆகணும். நான் பாக்ஸிங் பண்ணியிருந்தேன், அது விட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, எனக்கு சொல்லி தரியா அப்படின்னு சொல்லி இவர் கேட்பாரு. நான் எங்க அம்மா கிட்ட சண்டை போட மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இவன் சொல்லுவான். சண்டை தானே போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணியிருக்க, சண்டையை சொல்லி தரலாம்ல அப்படின்னு சொல்லி இவர் பாக்ஸிங் பண்றப்ப வாங்கின மெடல்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருப்பாரு. அப்புறம் இவங்க அம்மாவும் இந்த பையனும் அவங்க அண்ணனை நினைச்சு அந்த லைட் பலூனை மேலே விடுவாங்க. அதுக்கப்புறம் இவன் போய் இவன் மாஸ்டர் கிட்ட பேசுவான். இது மாதிரி என்கிட்ட ஒருத்தர் வந்து குன்ஃபு சொல்லி தர சொல்லி கேட்குறாரு, அவர் பாக்ஸிங் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. நம்மளுக்கு தெரிஞ்ச கலையை மற்றவங்களுக்கு கத்து தரதுல தப்பே இல்லை, நீ சொல்லித்தான்னு சொல்லி சொல்லுவாரு. இவரும் போய் நான் உங்களுக்கு ஃபைட் பண்ண சொல்லி தரேன்னு சொல்லி அவருக்கு பிராக்டிஸ் சொல்லி தர போவாரு. நான் வந்து ஒரு சின்ன பையனை அடிக்கணுமா அப்படின்னு சொல்லி இவர் கேட்பாரு. முடிஞ்சா அடிச்சு பாருங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க பொண்ணு வந்து பாத்துருவாங்க. என்ன நீங்க பாக்ஸிங் பண்ண போறீங்களா, இவனை பத்தி தான் நீங்க சொல்லியிருக்கீங்களே, இவன் ஒரு சைனீஸ் பீட்டர் பாக்கர்னு சொல்லி, இவனெல்லாம் நம்பி நீங்க போவாதீங்க, இவருக்கு நீ சண்டை சொல்லி தரதா இருந்தா இவர் எனக்கு அப்படியே வரணும், இவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு இவ சொல்லுவா. இவரும் பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணுவாரு. சேர் இல்லாம உட்காருங்க, பேலன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்லி தருவான். எல்லாத்துலயும் அதை பிராக்டிஸ் பண்ணுவாரு. உங்க விரிஸ்ட்ல ஸ்ட்ரென்த் இருக்கணும்னு சொல்லி ரிஸ்க் பிராக்டிஸ்லேருந்து எல்லாத்தையுமே சொல்லி தருவான். வீட்டுக்கு வந்தா அவங்க அம்மா அவங்க அண்ணனோட போட்டோ கீழே தூங்கிட்டு இருப்பாங்க, மெழுகுவத்திலாம் ஏற்றி வச்சுட்டு. அதுக்கப்புறம் இவன் அந்த பீட்சா ஷாப்புக்கு போய் பயங்கரமா வந்து கிக் பண்ணிட்டு இருப்பான். எதுக்காக இப்படி கிக் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இவர் கேட்பாரு. நான் யாரும் இங்க வரமாட்டாங்கன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தா சாரின்னு சொல்லி கேட்பான். சரிவா உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு இவர் கேட்டதும், என்னோட அண்ணன் இறந்துட்டான், அவன் வந்து டோர்னமெண்ட்ல ஜெயிச்சிட்டான், அவன் வந்து டோர்னமெண்ட்ல ஜெயிச்சது பிடிக்காம அவனுக்கு ஆப்பனண்டா சண்டை போட்டவன் ஆளுங்களோட வந்து எங்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க ரெண்டே பேரு, அத்தனை பேர் சமாளிக்க முடியல, அவனை கத்திலையும் குத்திட்டு ஓடிட்டாங்க, என் கண்ணு முன்னாடியே அண்ணன் இறந்துட்டான், அது என்னால மறக்கவே முடியல இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருப்பான். மறுநாள் இந்த ஆலன் பீஸா ஷாப்ல இவனுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருப்பான். இந்த மியா வந்து இன்னைக்கு நைட் ஃபெஸ்டிவல் இருக்கு, அங்க வந்துரு, நீ படிச்சது போதும்னு சொல்லி கூப்பிடுவா. இந்த ஆலன் அவ உன்னை லவ் பண்றா போல, வா அங்க போலாம் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான். நாங்க ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லி இவன் சொல்லுவான்.
இல்ல நீ வா அப்பதான் தெரியும் அப்படின்னு இந்த ஆலன் இவனை கூப்பிட்டுட்டு போயிடுவான். இன்னைக்கு நீ வந்து ஏதாவது அவளை இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லி இந்த ஆலன் இந்த லீ கிட்ட சொல்லிட்டு வந்துட்டே இருப்பான். இவன் போய் மியாவை பார்ப்பான். மியா அந்த கார்னர் கூட நின்றுட்டு இருப்பான். ஆலன் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவன் யாரா குடுமி போட்டுன்னு இருக்கான்னு கேட்டதும் நான் தான் சொன்னல நாங்க வெறும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி இந்த லீ சொல்லுவான். இன்னைக்கு தான் மியாவோட அப்பாவுக்கு மேட்ச். இந்த மியா வந்து லீ கிட்ட பேசுவான். லீ வந்து ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டான். நான் உனக்காக ஒன்றும் வரல, உங்க அப்பாக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் போவான். இப்போ என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி இந்த மியா இவன் பின்னாடியே போவான். நீ எதுக்காக அந்த கார்னர் கூட சுத்திட்டு இருக்க, உனக்கும் அவனுக்கும் தான் பிரேக்கப் ஆயிடுச்சுல, அந்த கார்னருக்கு நீலாம் ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்லிட்டு இருப்பான். எனக்கு ஒன்றும் அவனை பிடிக்கல, உன்னைதான் பிடிச்சிருக்கு, நான் ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதே தப்பு திரும்ப பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ண போவாங்க. அப்ப அவங்க அப்பா வந்துட்டு என்ன பண்றீங்க, எனக்கு பயங்கரமா கோவம் வருது, எனக்கு வெளியில ஒருத்தருக்கா அடிக்கிறதுக்கு, நான் போய் அவனை அடிக்கிறேன்னு சொல்லிட்டுன்னு இவர் பாக்ஸிங்க்கு ரெடி ஆயிட்டு வந்து நிப்பாரு. இவங்க அப்பாவும் நல்லாவே ஃபைட் பண்ணுவாரு, சூப்பரா வந்து டிஃபெண்ட் பண்ணுவாரு, அவனையும் அட்டாக் பண்ணிடுவாரு. பட் அவன் வந்து ஃபவுல் கேம் விளையாடிடுவான், மூஞ்சிலே அடிச்சிடுவான். இவங்க அப்பாவுக்கு பயங்கரமா காயம் ஏற்பட்டுரும். அவங்க அப்பா அப்படியே விழுறப்ப அவங்க அண்ணன் விழுந்தது தான் ஞாபகம் வரும். அவங்க அப்பாவை ஸ்ட்ரெச்சர்ல கூப்பிட்டுட்டு போறப்ப அவங்க அண்ணனை கூப்பிட்டுட்டு போனதும் இவனுக்கு ஞாபகம் வந்து அப்படியே நிப்பான். மியா வந்து எவ்வளவு கூப்பிட்டாலும் அவன் உள்ள வரமாட்டான். இவன் மட்டும் போய் உட்காந்துப்பா. அவங்க அம்மா இந்த இடத்துக்கு வருவாங்க, நீ என்ன இங்க பண்ற, நான் ஒருத்தருக்கு சண்டை சொல்லி கொடுத்தேன், இப்ப அவருக்கு அடிபட்டுடுச்சுன்னு சொல்லி இவன் சொல்லுவான். ஏன் இப்படி பண்ண, அவருக்கு என்ன ஆச்சுன்னு நான் போய் பாக்குறேன்னு சொல்லி அவங்க அம்மா போயிடுவாங்க. அந்த டோர்னமெண்ட்டுக்கு அவன் ஒட்டி வச்சிருந்தது எல்லாத்தையுமே கிழிச்சு கீழே போட்டுருவான். யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டான். இந்த கார்னரை பார்த்துட்டு அவன் பார்க்க கூடாதுன்னு சொல்லி இவன் போவான். ஆனும் இவன் ரொம்ப டிஸ்டர்பா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நியூயார்க்கே வந்துருவாரு. வந்தவரு இருட்டுல சின்னதா ஒரு ஃபைட் பண்ணிட்டு தான் லைட்டே போடுவாரு. நீங்களா அப்படின்னு சொல்லி இந்த லீ கேட்பான். இப்பதான் தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லுவாரு. இந்த டைம்ல கரெக்டா அவங்க அம்மா வந்துருவாங்க. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கன்னு சொல்லி நான் இவனுக்காக தான் வந்தேன்னு சொல்லி ஹானும் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் நடந்தது நடந்துச்சு, அதுக்கேன் இப்படி இருக்கா, வா நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லி இவனை கூப்பிட்டுட்டு போவாங்க. இவனை பார்த்ததுமே மியா வெளியில போயிடுவா. விக்டர் கிட்ட போய் சாரி கேட்பான். நீ சாரி கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நான் தானே தோத்தேன், என் மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாரு. என்ன பண்ணது, பீட்சா ஷாப் தான் என் கையை விட்டு போக போகுதுன்னு சொல்லுவாரு. நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லி ஹான் வந்து இந்த பையனை கூப்பிட்டுட்டு போவாரு. நம்மளால எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லி இந்த லீ கேட்பான். நீ டோர்னமெண்ட்ல கலந்துக்க போற, இன்னும் 10 டேஸ் இருக்கு, பிராக்டிஸ் பண்ணு, எனக்கு ஒரு இடத்துக்கு போக வேண்டிய வேலை இருக்கு, அங்க போறேன்னு சொல்லிட்டுன்னு இந்த ஹான் ஒகினாவாக்கு வந்துருவாரு. படம் ஸ்டார்டிங்ல சின்ன பையனா டேனியல்னு ஒருத்தனை காமிச்சிருப்பாங்க. அவனை பாக்குறதுக்கு தான் இந்த ஹான் வந்திருப்பாரு. மியாகி போட்டோ முன்னாடி நின்று அவருக்கு ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு டேனியல் கிட்ட பேசுவாரு.
நீங்க எனக்காக நியூயார்க் வந்தாகணும். 1985ல நானும் மியாகியும் எடுத்த போட்டோ இது. மியாகிக்கு எப்படி நீங்களோ அதே மாதிரி தான் எனக்கு லீ. கராத்தே சொல்லி தரத்துக்கு தான் நிறைய பேர் இருக்காங்களே அங்க, நான் எதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த டேனியல் கேட்பான். அவனுக்கு மியாகி கராத்தே தெரியணும், நீங்க நியூயார்க் வரீங்கன்னு சொல்லிட்டுன்னு போவாரு. என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த டேனியல் சொல்லுவாரு. இல்ல நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டுன்னு ஹார்ன் போயிடுவாரு. ஹார்ன் வந்து லீ கிட்ட டோர்னமெண்ட்ல விளையாடுறதுக்கு நீ பிராக்டிஸ் பண்ணணும், அதுக்கு இடத்த ரெடி பண்ணி வைன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆலன் கிட்ட எதனா இடம் இருக்கான்னு கேட்டதும் எங்க வீட்டு மாடியில வந்து பீஜான்ஸ்லாம் வளர்க்குறேன், அங்க பெரிய இடம் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போய் காமிப்பான். மறுநாள் வந்து ஹார்ன் வந்துருவாரு. நீங்க எப்போ வந்தீங்க, நீ இவ்வளோ நேரம்லாம் தூங்கக்கூடாது, எழுந்து வா பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போவாரு. பரவாயில்ல, இந்த இடம் என் ஸ்கூல் அளவுக்கு இல்லைனாலும் குட்டியா ஏதோ உனக்கு சொல்லி தர அளவுக்கு இருக்குன்னு சொல்லி உடனே பிராக்டிஸ் ஆரம்பிச்சிடுவாரு. பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணுவாரு. எதுக்கு இந்த படிக்கட் மேலாம் நிக்க வச்சு என்ன பண்ண சொல்றீங்க, நம்ம கிட்ட எது இருக்கோ அதை வச்சுதான் நம்ம பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாரு. ஹார்ன் கிட்ட இவங்க அம்மாவும் கேட்டிருப்பாங்க, எதுக்கு நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும், அந்த டோர்னமெண்ட்ல இப்ப அவன் வந்து சண்டை போடணும் அதுதானேன்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து அவனுக்காகவும் தான் உங்களுக்காகவும் தான், நீங்க இதுல இருந்து மீண்டு வெளியில வரணும்னு சொல்லி இந்த ஹார்ன் சொல்லுவாரு. அப்புறம் இந்த கார்ன் ஹாட் டாக் வாங்கி சாப்பிடுவாரு. நீ இதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, ஆப்பிள சாப்பிடுன்னு சொல்லி ஆப்பிள கொடுத்துட்டு திரும்ப பிராக்டிஸ் பண்ண வைப்பாரு. இந்த டைம்ல கரெக்டா டேனியலும் வந்துருவாரு. நானும் இனிமேல்ட்டுக்கு உனக்கு சொல்லி தரப்போறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா டேனியலுக்கு வந்து கராத்தே நல்லா தெரியும், ஹார்னுக்கு வந்து குன்ஃபு தான் தெரியும். ரெண்டு பேரும் இந்த சின்ன பையனை போட்டு மாறி மாறி டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் குன்ஃபுல அடிக்கிறேன், இப்படிதான் குன்ஃபுல பண்ணுவாங்கன்னு சொல்லி இவர் சொல்லுவாரு. அவன் சின்ன பையன் இன்னும் கம்மியா கொஞ்சம் அவன்கிட்ட சண்டை போடுங்கன்னு சொல்லி இந்த டேனியல் சொல்லுவாரு. இவனோட ஆப்பனண்ட் இவனுக்கு ஒன்றும் பாவம் பார்க்க மாட்டான், நான் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவர் போயிடுவாரு. ஐயோ ரெண்டு பேரை சமாளிக்கணுமான்னு சொல்லி இந்த பையன் படுத்துட்டு இருப்பான். இந்த சைடு இந்த கார்னரோட மாஸ்டர் எல்லாரையும் நாக் அவுட் பண்ண சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா இவன் வந்து அவன் தான் தோத்துட்டானே, அவன் எதுக்கு நம்ம அடிக்கணும்னு சொல்லி கேட்பான். நம்ம வந்து அந்த இடத்துலயே அவங்கள சாவடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கார்னரோட மாஸ்டர் சொல்லுவான். இந்த மியா லீ கிட்ட பேசாததுனால பீட்சா வந்து ஆர்டர் பண்ணி மியாவை அதை எடுத்துட்டு வர வைப்பாங்க. அதுக்கப்புறம் மியா இவன் கூட உட்காந்து பேசுவான். நீ ஒன்னும் எங்களுக்காக சண்டை போடாத, எங்களுக்காக நீ எதுக்கு இதெல்லாம் பண்றேன்னு சொல்லி கேட்பா. நான் எனக்காகவே தான் இதை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவனும் சொல்லிட்டு இருப்பான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவாங்க. இப்பத்துல இருந்தே டோர்னமெண்ட் ஆரம்பிச்சிடும். பாடி ஷாட்க்கு 1 பாயிண்ட், ஹெட் ஷாட்க்கு 2 பாயிண்ட்லாம் சொல்லிட்டுன்னு ஆரம்பிப்பாங்க. இந்த லீ எல்லாத்துலயுமே ஜெயிச்சிடுவான். அந்த சைடு கார்னர் எல்லாத்துலயுமே ஜெயிச்சு அவன் ஃபைனலுக்கு செலக்ட் ஆகிடுவான். இந்த சைடு லீ ஃபைனலுக்கு செலக்ட் ஆகிடுவான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு மரம் ரெண்டு கலைன்னு சொல்லி கராத்தேவும் குன்ஃபுவும் சொல்லி தருவாங்க. நீ இப்படிலாம் ஃபைட் பண்ணணும், அப்பதான் உன்னால வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லி இந்த கார்னர் வந்து எப்படி தோக்கடிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இவன் ரெண்டு பேரையுமே டிஃபெண்ட் பண்ற அளவுக்கு வந்து நல்லா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடுவான். இவன் ரொம்பவே நல்ல ஸ்டூடெண்ட், நீங்களும் தான் ஒரு நல்ல டீச்சர்னு சொல்லி இந்த டேனியல் சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த லீ வந்து தனியா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான். அதை பார்த்து டேனியல் இது என்ன கிக் அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
இது வந்து டிராகன் கிக் என் அண்ணன் கிட்ட இருந்து கத்துக்கினேன், இதை யூஸ் பண்ணலாமே கார்னர் கிட்ட அப்படின்னு சொல்லி டேனியல் சொல்லுவாரு. நான் ஏற்கனவே இதை யூஸ் பண்ணியிருக்கேன், ஆனா ஒர்க் அவுட் ஆகல, அவன் ஈஸியா என்னை நாக் அவுட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லுவான். இல்ல இதை வேற மாதிரி யூஸ் பண்ண போறோம், நான் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஹானை கூப்பிடுவாரு. என்னது அதுன்னு சொல்லி இவர் கேட்பாரு. இவங்க 3 பேருமே போவாங்க. மெட்ரோக்கு போற என்ட்ரன்ஸ்ல வந்து அந்த சந்துல நீ போகணும், அதுக்குள்ள வந்து நீ போகணும், பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்குள்ள எப்படி போறதுன்னு சொல்லி இவன் கேட்பான். நிறைய டைம் பிராக்டிஸ்க்கு அப்புறம் இவன் அந்த சந்துக்குள்ள போயிடுவான். இப்படி நீ கிக் பண்ணணும்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரிச்சாலாம் ஓட்ட விடுவாங்க. எதுக்காக இதை பண்றீங்கன்னு கேட்டதும் உன்னோட கால்லாம் ஸ்ட்ரென்த் ஆகணும்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அந்த ஒரு மரம் 2 கலைன்னு சொல்லி இவர் கையில ஒன்று வச்சிட்டு இருப்பாரு. அதை இவன் நெத்திலே கட்டி விடுவாரு. இது கராத்தேவும் குன்ஃபும் சேர்ந்தது சொல்லின்னு. இந்த லீ போய் ரெடியா நிப்பான். கார்னரும் வந்து நிப்பான். கார்னர் அந்த தலை குனிஞ்சி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அது கூட பண்ண மாட்டான். 2 பேரும் ஃபைட் போடுவாங்க. கார்னர் நல்லாவே அடிப்பான். லீயும் வந்து டிஃபெண்ட் பண்ணுவான். நெக்ஸ்ட் லீ அடிக்க ஆரம்பிச்சிடுவான். கடைசியா 2 பேருமே 6 பாயிண்ட்ல இருப்பாங்க. லாஸ்ட் அந்த டிராகன் கிக்கை யூஸ் பண்ணுவான். ஏற்கனவே இவன் இந்த கிக் யூஸ் பண்ணி நம்ம கிட்ட தோத்துட்டான்னு சொல்லி தனாவட்டா நின்றுட்டு இருப்பான். ஆனா இந்த லீ அவன் கால் அடியில போய் இவனை எகிரி அடிச்சு இவனை வந்து தோக்கடிச்சிடுவான். லீ வந்து எழுந்து நின்றுட்டு இருக்கப்ப இந்த கார்னர் அவனை அடிக்க போவான். இந்த லீ அவனை கீழே போட்டு அடிக்க போவான். ஆனா அடிக்க மாட்டான், விட்டுருவான். இந்த டைமும் அந்த கார்னரும் லீயும் ரெஸ்பெக்ட் பண்ணிப்பாங்க. தலை குனிஞ்சி லீ தான் வின்னர்னு சொல்லி அனௌன்ஸும் பண்ணிடுவாங்க. இந்த மியா அப்பாவோட கடன் எல்லாமே முடிஞ்சிடும். அவரோட பீட்சா ஷாப் அவருக்கே திரும்ப கிடைச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டேனியலுக்கு ஒரு பீட்சா லீ அனுப்பிச்சு வச்சிருப்பான். நீங்க $1100 கொடுக்கணும் வித் டிப்ஸோடன்னு சொல்லியும் அதுல எழுதி வச்சிருப்பான். அப்படியே இந்த படத்தையும் முடிச்சிடுவாங்க. இதே மாதிரி மூவிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.